வணக்கம் எனக்கு அன்பானவர்களே, மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கிவிடுகிற கர்த்தாவே, சங்கீதம் 9:13 தாவீதரசன் அப்படி ஒரு பாடலை பாடுகிறார். எனக்கு ஒரு மாமா இருந்தார், அவர் பெயர் சிவராமன். எனது அக்காவை அவர் திருமணம் முடிக்கும் பொழுது அவரது முறைப்படியாக திருமணம் பண்ணினார். அவர் கிறிஸ்தவர் அல்ல. எத்தனை முறை இயேசுவின் அன்பை சொன்னாலும் அவருக்கு வெறுப்புத்தான் வரும். போங்கடா, எங்களுக்கு இல்லாத கடவுளா என்பார்கள். ஒரு நாள் என்னுடைய அக்கா என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, தம்பி மாமாவுக்கு கடைசி நேரம் வந்துருச்சுடா, டாக்டர் சொல்லிட்டாங்க, இனி ஒன்றும் பண்ண முடியாது, நீ வந்து கடைசியாக பார்த்துரு. நானும் எனது மனைவியுமாக போய் அவரை பார்த்த பொழுது மாமா கோமாவில் தான் இருந்தார். என்றாலும் மருத்துவர்களிடம் ஒரு பர்மிஷன் வாங்கி கொண்டு அவர் காதில் போய் சொன்னேன், மாமா இயேசு என்று கூப்பிடுங்கள், இந்த மரண நேரத்திலும் அவர் உதவி செய்வார். என்ன நடந்தது என்று தெரியாது. மறுநாள் என் அக்கா எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டாங்க, தம்பி அவரை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்கடா, அவர் உன் கையால் ஞானஸ்தானம் எடுக்கணும்னு சொல்கிறாரு, வந்து ஞானஸ்தானம் கொடு என்றார்கள். ஆம், எந்த மரண வாசலாக இருந்தாலும் கூப்பிடுங்கள், இயேசு உங்களை காப்பாற்றுவார். God bless you.